வாங்க, நம்ம உடம்ப பத்தி ஒரு ஆச்சரியமான விஷயத்த பார்ப்போம். நம்ம உடம்போட சூப்பர் ஸ்டார்ஸ் DNA, proteins தானே நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா உண்மையில நம்மள உயிரோட வச்சிருக்கிறது யார் தெரியுமா? அது ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான சில விஷயங்கள் தான். அதாவது தண்ணி, உப்பு மாதிரி சாதாரண ரசாயனங்கள். அதோட மறைக்கப்பட்ட ரகசியங்களை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல நம்ம உடலோட சிம்பிளான ரகசியங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அப்புறம் நம்ம வாழ்வோட ஆதாரமான தண்ணிக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம். அதை தொடர்ந்து நம்ம உடம்புல கரண்ட் உருவாக்குற உப்புக்கள், அப்புறம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ற அமிலங்கள் மற்றும் காரங்கள். கடைசியா இந்த பேலன்ஸ் தப்பினா என்ன ஆகும்னு பார்க்க போறோம். ரெடியா? வாங்க உள்ள போலாம். நம்மளோட முதல் பகுதி உடலின் எளிய ரகசியங்கள். இங்க நம்ம வாழ்வுக்கு அடித்தளமா இருக்கிற ஆனா அதிகமா யாருமே பேசாத அந்த சைலண்ட் ஹீரோக்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுலயும் கிட்டத்தட்ட 60ல இருந்து 80% வெறும் தண்ணி தான். அடேங்கப்பா, நம்மள உருவாக்குறதுல வேற எந்த ஒரு பொருளுக்கும் இவ்ளோ பெரிய பங்கு இல்ல. இதுவே தண்ணியோட முக்கியத்துவத்துக்கு ஒரு பெரிய சாட்சி இல்லையா? சரி, நம்ம உடம்பு முழுக்க தண்ணி தான் இருக்கு. ஆனா வெறும் H2Oன்ற இந்த சிம்பிளான ஒரு மூலக்கூறு எப்படி இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு அசைக்க முடியாத அடித்தளமா மாறுச்சு? இந்த கேள்விக்கான பதில நம்ம அடுத்த பகுதியில தேடலாம். இப்போ நம்ம வாழ்வோட பிரபஞ்ச கரைப்பான், அதாவது யுனிவர்சல் சால்வெண்டான தண்ணிய பத்தி ஆழமா பார்க்கலாம். சொல்லப்போனா நம்ம உடம்புல ஒரு செகண்டுக்கு நடக்கிற கோடிக்கணக்கான கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ்க்கும் இதுதான் ஒரு பிரம்மாண்டமான ஸ்டேஜ். தண்ணிக்கு சில ஸ்பெஷல் சூப்பர் பவர்ஸ் இருக்கு. அதுதான் அதை நம்ம வாழ்வோட ஆதாரமாவே மாத்துது. இங்க லிஸ்ட்ல இருக்கிற இந்த 5 முக்கியமான பவர்ஸையும் ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. அப்படின்னா என்ன தெரியுமா? தண்ணி ஒரு பெர்ஃபெக்டான தெர்மல் ஷீல்டு மாதிரி வேலை செய்யுது. நம்ம பாடி டெம்பரேச்சரை சட்டுன்னு ஏறவும் விடாது, இறங்கவும் விடாது. இதனால நம்ம உடம்புல இருக்கிற என்சைம்ஸ் எல்லாம் எந்த பாதிப்பும் இல்லாம அதோட வேலையை கரெக்டா செய்ய முடியுது. தண்ணியோட அடுத்த சூப்பர் பவர் அதோட அதிக ஆவியாதல் வெப்பம். நமக்கு வேர்க்கும் போது அந்த வியர்வை நம்ம தோல்ல இருந்து ஆவியாகும் போது நம்ம உடம்போட சூட்டையும் அப்படியே தன்னோட சேர்த்து எடுத்துட்டு போயிடுது. அதனால தான் வேர்த்ததுக்கு அப்புறம் நமக்கு அப்படி ஒரு ஜில்லுன்னு ஃபீல் கிடைக்குது. துருவ கரைப்பான். இந்த வார்த்தை கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கலாம், ஆனா விஷயம் ரொம்ப சிம்பிள். தண்ணி ஒரு குட்டி மேக்னெட் மாதிரி. அதோட ஒரு பக்கம் பாசிட்டிவ் சார்ஜ், இன்னொரு பக்கம் நெகட்டிவ் சார்ஜ். இது எப்படி ஒரு மேஜிக் பண்ணுதுன்னு பாருங்க. இங்க பாருங்க, நீங்க தண்ணியில உப்பை போட்ட உடனே நம்ம தண்ணியோட பாசிட்டிவ் முனைகள் உப்போட நெகட்டிவ் பகுதியான குளோரைடை சுத்தி வளைச்சிக்குது. அதே மாதிரி தண்ணியோட நெகட்டிவ் முனைகள் உப்போட பாசிட்டிவ் பகுதியான சோடியத்தை சுத்திக்குது. அதோட மேக்னெட்டிக் பவர்ல அப்படியே உப்பை தனித்தனியா பிரிச்சு கரைச்சிடுது. இப்படி கரைக்கிறதால தான் நம்ம ரத்தம் சத்துக்களையும் கழிவுங்களையும் உடம்பு முழுக்க ஈஸியா கொண்டு போக முடியுது. சரி, தண்ணிய பத்தி பார்த்தாச்சு. நம்ம லிஸ்ட்ல அடுத்தது உப்பு. ஆனா இது சமையலுக்கு போடுற உப்பு மட்டும் இல்ல, நம்ம உடம்போட எலக்ட்ரிசிட்டிக்கே இதுதான் உண்மையான சோர்ஸ்.
இந்த டேபிள பாருங்க. கால்சியம் நம்ம எலும்புக்கும் பல்லுக்கும் அந்த ஸ்ட்ராங்கான தன்மையை கொடுக்குது. சோடியமும் பொட்டாசியமும் நம்ம நரம்புகள் சிக்னல் அனுப்புறதுக்கு ரொம்ப அவசியம். இரும்புச்சத்து நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜனை உடம்பு முழுக்க எடுத்துட்டு போகுது. இதுல ஒண்ணு இல்லைனாலும் பெரிய பிரச்சனை தான்.
இங்க தான் அசல் விஷயமே இருக்கு. இந்த உப்பெல்லாம் தண்ணியில கரைஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு பேரு தான் எலக்ட்ரோலைட்ஸ். நீங்க யோசிக்கிறது, நீங்க ஃபீல் பண்றது, நீங்க கையை காலை அசைக்கிறதுன்னு உங்க நரம்பு மண்டலத்தோட ஒவ்வொரு சின்ன அசவும் இந்த எலக்ட்ரோலைட்ஸ் உருவாக்குற குட்டி கரண்ட்ல தான் நடக்குது.
இது ஒரு சூப்பரான டான்ஸ் மாதிரி நடக்கும். சோடியம் அயனிகள் நரம்பு செல்லுக்குள்ள பாயும், அதே நேரம் பொட்டாசியம் அயனிகள் செல்ல விட்டு வெளியே வரும். இந்த மின்னல் வேகமான இடமாற்றம் தான் ஒரு எலக்ட்ரிக் ஸ்பார்க், அதாவது ஒரு சிக்னலை உருவாக்குது. இந்த ஒரு சின்ன ப்ராசஸ் தான் உங்க மூளை உடம்போட மத்த பாகங்களோட பேச உதவுது.
இந்த எலக்ட்ரிக் மெசேஜ்க்கு சயின்ஸ்ல ஒரு பேர் இருக்கு. அதுதான் ஆக்ஷன் பொட்டென்ஷியல். நம்ம உடம்போட முழு கம்யூனிகேஷன் சிஸ்டத்துக்கும் இதுதான் அடிப்படை.
அடுத்து நம்ம உடம்போட மாஸ்டர் கண்ட்ரோல் சிஸ்டத்தை பத்தி பார்க்கலாம். அதுதான் அமிலங்களும் காரங்களும். நம்ம உடம்போட கெமிக்கல் சூழலை ஒரு நூல் கூட பிசகாம ரொம்ப துல்லியமா பேலன்ஸ் பண்றதுல இவங்களுக்கு தான் முக்கியமான பங்கு. இந்த pH ஸ்கேல பாருங்க. ஒரு பக்கம் வயித்துல இருக்கிற கடுமையான அமிலம், இன்னொரு பக்கம் வீட்டை சுத்தம் பண்ற ப்ளீச். ஆனா நம்ம ரத்தம் அது 7.35ல இருந்து 7.45க்குள்ள ரொம்ப ரொம்ப சின்ன ரேஞ்சுக்குள்ள துல்லியமா இருக்கணும். இதுதான் நம்ம உயிர் வாழறதுக்கான ஸ்வீட் ஸ்பாட். அப்போ இந்த பெர்ஃபெக்ட் பேலன்ஸ உடம்பு எப்படி மெயின்டைன் பண்ணுது? அதுக்கு தான் இந்த கெமிக்கல் சீசா இருக்கு. ரத்தத்துல ஆசிட் அதிகமானா இந்த சீசா ஒரு பக்கம் சாய்ந்து அதை சரி பண்ணிடும். காரம் அதிகமானா இன்னொரு பக்கம் சாய்ந்து சரி பண்ணிடும். நம்மளோட சுவாசமும் கிட்னியும் இந்த சீசாவை செகண்டுக்கு செகண்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த கெமிஸ்ட்ரி எல்லாம் ஏன் இவ்வளவு முக்கியம்னு கேக்குறீங்களா? இந்த நுணுக்கமான பேலன்ஸ் கொஞ்சம் தப்பினா என்ன மாதிரி பெரிய உடல்நல பிரச்சனைகள் வரும்னு தெரிஞ்சா அதோட முக்கியத்துவம் நமக்கு புரியும். நம்ம முன்னாடி பேசின சோடியம் பேலன்ஸ் ஞாபகம் இருக்கா? ஒருவேளை அளவுக்கு அதிகமா தண்ணி குடிச்சு உடம்புல சோடியம் ரொம்ப குறைஞ்சு போச்சுன்னா அதுக்கு பேரு ஹைப்போநெட்ரீமியா. இது மூளை வீக்கம் மாதிரி ரொம்ப சீரியஸான விளைவுகளை கூட ஏற்படுத்தலாம்.
அதே மாதிரி பொட்டாசியத்தோட அளவு அதிகமானா அது நேரடியா நம்ம இதயத்தோட எலக்ட்ரிக்கல் சிஸ்டத்தையே பாதிக்கும். ஹைப்பர்கேலீமியான்னு சொல்ற இந்த நிலைமை உயிருக்கே ஆபத்தான இதய துடிப்பு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும்.
இப்போ நம்மளோட அந்த கெமிக்கல் சீசாவுக்கு வருவோம். சில நோய்களால சரியா மூச்சு விட முடியலன்னா உடம்புல கார்பன் டை ஆக்சைடு தேங்கி ரத்தத்தை அமிலமா மாத்திடும். இதுக்கு பேர் தான் சுவாச அமிலத்துவம்.
உங்க உடம்பு ஒவ்வொரு செகண்டும் கோடிக்கணக்கான முறை இந்த நம்ப முடியாத கெமிக்கல் பேலன்சிங் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்மளோட சாப்பாடு, நம்ம பழக்க வழக்கங்கள், நம்மளோட வாழ்க்கை முறை தேர்வுகள் இந்த நுட்பமான தராசை ஒரு பக்கம் சாய்க்கும் போது என்ன ஆகும்? இந்த ஒரு கேள்வியோட உங்களை சிந்திக்க வைக்கிறேன்.